இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 16, 18 முதல் 21, மேலும் 24. யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து எனும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புவுக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித யோசேப்பு தூய கன்னி மரியாவின் கணவர் பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இந்த தவ காலத்திலே நாம் சிறப்பாக உன்னதங்களிலே கீதம் இசைத்து பாடி கொண்டாடக்கூடிய ஒரு பெருவிழா. புனித சூசையப்பர் மரியாளின் கணவராகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகவும் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்தவர். இந்த யோசேப்பு பெத்லகேம் ஊரை சார்ந்தவர், மரியாள் நாசரேத்து ஊரை சார்ந்தவர். இவர்கள் இருவருக்கும் மன ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. யூதர்களுடைய வழக்கத்தின்படி மன ஒப்பந்தம் செய்யப்பட்டு நாட்கள் கடந்துதான் திருமணம் செய்வார்கள். இந்த மன ஒப்பந்த நாட்களிலே, இந்த இடைவெளி நாட்களிலே ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளவும் திருமணத்திற்கு தங்களை தயாரித்து கொள்ளவும் இந்த காலத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இப்படியாக மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த சூழலில்தான் நாசரேத்தூர் மரியாளை கபிரியேல் வானதூதர் சந்திக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை அங்கே முன்னறிவிக்கிறார். அன்னை மரியாளும் பல கேள்விகளை கேட்டு தெளிவு பெற்றவராக இறுதியிலே ஆண்டவருடைய திட்டத்திற்கு தன்னை அடிமையாக அர்ப்பணிக்கிறார். திருமணத்திற்கு முன்பாகவே மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண் கருத்தாங்கி இருக்கிறாள். அதுவும் கடவுளுடைய குழந்தை என்று சொல்லுகிறார். இதை கேள்விப்பட்ட சூசையப்பர் அவரை மறைவாக விலக்கிவிட திட்டமிடுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, இந்த யோசேப்பை குறித்து விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு வார்த்தை, அவர் ஒரு நேர்மையாளர். நேர்மையாளர் என்று நாம் நினைக்கிற பொழுதே அவர்கள் கொஞ்சம் கண்டிப்பானவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நேர்மைதான் முக்கியம். நேர்மையானவர்கள் எப்பொழுதுமே கண்டிப்பானவர்களாக இருப்பார்கள் என்றுதான் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நேர்மையாளருக்கு புனித சூசையப்பருடைய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய விளக்கம் என்பது வித்தியாசமானதாய் இருக்கிறது. இவருடைய நேர்மை என்பது மனிதாபிமானம் மிக்கதாக, இரக்கம் மிகுந்ததாய் இருக்கிறது. எனவேதான் கன்னி மரியாளை கல்லால் எறிந்து கொலை செய்வதற்கு அவரை விட்டுவிடாமல் மறைவாக விலக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறார். இது ஒரு மனிதனுக்குரிய, ஒரு திருமணம் செய்யக்கூடிய நபருக்கு இருக்கக்கூடிய இயல்புதான். திருமணத்திற்கு முன்பாகவே அந்த பெண் தன்னுடைய மனைவியாக வரப்போகிறவள் கருத்தாங்கி இருக்கிறார் என்று சொன்னால் அவரை எப்படி மனைவியாக ஏற்றுக்கொள்வது? அது கடினமான காரியம்.
ஆனாலும் கூட சூசையப்பர் மறைவாக மரியாளுக்கு எந்த தொல்லையும் கொடுக்காமல் விலக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறார். இதுதான் சூசையப்பர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நேர்மையினுடைய ஒரு வித்தியாசமான சிறந்த பண்பு. நேர்மையாளர் என்று சொன்னால் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, மாறாக இரக்கத்தோடும் பரிவோடும் கூட நாம் நேர்மையாளராய் இருக்க முடியும். அதே போல இவர் நேர்மையாளராய் அன்னை மரியாளை காயப்படுத்தாதவராய் இருக்கிற பொழுது வானதூதர் இவரையும் சந்திக்கிறார். கனவின் வழியாக பேசுகிறார். கனவின் வழியாக ஆண்டவருடைய திட்டத்தை புரிந்து கொண்ட இந்த யோசேப்பு மரியாளை மனைவியாக ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னையும் அர்ப்பணிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, புனித சூசையப்பரை போல, அன்னை மரியாளை போல ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இன்று குடும்பமாக நாம் நம்மை அர்ப்பணிக்கின்றோமா? இதோ இந்த சூசையப்பர் அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ளுகிறார். குழந்தை பெற்றெடுத்த பின்பும் அந்த குழந்தைக்கு தொல்லை வருகிறது, ஆபத்து வருகிறது என்று அறிந்தவுடன் எகிப்திற்கு இந்த குடும்பத்தை கூட்டிக் கொண்டு செல்லுகிறார். தன்னுடைய சொந்த நாட்டை, இடத்தை விட்டு இன்னொரு இடத்தில் வாழ்வது எளிமையான காரியம் அல்ல. ஆனாலும் கூட குழந்தை இயேசுவை பாதுகாப்பதற்காக நாடு விட்டு நாடு செல்லுகிறார். இன்று எத்தனையோ நபர்கள் தங்களுடைய குடும்பத்திற்காக தங்களுடைய வாழ்வை இப்படியே அர்ப்பணிக்கிறார்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளின் பார்வையில் நேர்மையாளராய் இருக்கக்கூடிய, பிறரை துன்புறுத்தாமல் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு சிறந்த கணவராக குடும்பத்திற்கு தன்னை அர்ப்பணித்து உழைத்து வாழ்ந்த இந்த சூசையப்பரை போல நாம் ஒவ்வொருவருமே குடும்பத்திலே இருக்க வேண்டும். புனித அவிலா தெரசம்மாள் சொல்லுகிறார்கள், இந்த சூசையப்பரின் வழியாக நான் கேட்ட எல்லா மன்றாட்டுகளும் எனக்கு மன்றாட்டுகளுக்கும் பதில் கிடைத்திருக்கிறது. ஆம் அன்பிற்குரியவர்களே, வல்லமை நிறைந்த இந்த சூசையப்பரின் வழியாக ஜெபியுங்கள். நிச்சயமாக இந்த நேர்மையாளரின் பொருட்டு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
புனித யோசேப்பு கன்னி மரியாளின் கணவர் பெருவிழா நாளிலே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். விபத்துகளினால், நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மீண்டும் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த தேர்வின் காலத்திலே பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இவர்கள் திறமைகளை நீர் ஆசிர்வதியும். இவர்களுக்கு தேவையான ஞானத்தை தாரும். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை தாரும். தேர்விலும் வாழ்விலும் இவர்கள் வெற்றி பெறும்படியாய் ஆசிர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலே புனித சூசையப்பருடைய திருவிழாவிலே அவரை போல நாங்களும் நேர்மையாளராய் இருக்கும்படியாக ஆண்டவரே, குடும்பத்திலே நல்ல தலைவர்களாக, குடும்பத்திலே அர்ப்பணம் மிகுந்தவர்களாக வாழும்படியாய் ஆசிர்வதியும். இந்த நாளிலும் கூட கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்களுடைய தொழிலை நீர் ஆசிர்வதியும். பொருளாதார நலன்களை இவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. நல்லதொரு வேலை வாய்ப்பை இவர்களுக்கு கொடுத்து நீர் உயர்த்தும் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களில் சிக்குண்டு அடிமையாய் இருக்கக்கூடிய இந்த குடி நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து முழுமையாக விடுதலை பெற்று குடும்பத்தினுடைய பொறுப்பை உணர்ந்து குடும்பத்திற்காக வாழும்படியாய் ஆசிர்வதியும். இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. இவர்களுடைய குற்றம் குறைகளை பாராமல் எங்களுடைய ஜெபத்தின், எங்களுடைய விசுவாசத்தின், எங்களுடைய நன்மையான காரியங்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் இந்த நாளிலே எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் ஜெபிக்கக்கூடிய நபர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ இந்த பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இன்றே நீர் இவர்களுக்கு இறங்குவீராக. இன்றே இவர்களுடைய வேண்டுதலை நீர் கேட்டு ஆசிர்வதிப்பீராக. இந்த நாளிலும் நீர்தாமே எங்களை வழிநடத்துவீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. நேர்மையோடும் உண்மையோடும் நீதியோடும் நாங்கள் எந்நாளும் இருக்கும்படியாக இந்த நபர்களுக்கு நாங்கள் குரல் கொடுக்கும்படியாய் நீரே எங்களை ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.